இதுக்கு முன்னாடி வந்து நீங்க நடிச்ச படங்கள் எல்லாம் பார்க்கும்போது வில்லனா தான் பார்த்துருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு வெறுப்பை தான் தூண்டுற மாதிரி இருந்தது உங்க மேல. ஆனா இப்போ இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மேல ஒரு லவ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரி கமெண்ட்ஸ்லாம் இப்போ உங்களை பார்த்து வருது?
பயங்கரமான அப்ரிசியேஷனாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ. ம்.
இனிமேல் கெட்டவனா நடிக்காதீங்கிறாங்க.
<laughs> ஆ.
ஆமாம், இதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம கையில் இல்லைல்ல, ஒரு டேரக்டர் டிசைட் பண்ணுறது தான்.
ம். ம்.
நானும் முடிஞ்ச வரைக்கும் நல்லவனாக சூஸ் பண்ண தான் ட்ரை பண்ணுறேன் நான்.
ம்.
ஏன்னா ஆடியன்ஸ் ஒன்று பிடிக்குது, ஒன்று கனெக்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம அதுவாக இருந்தால் கண்டினியூஸாக நம்மளை பிடிக்கும்ல, அப்படி பண்ணணும் தான் ட்ரை பண்ணுறேன்.
ம். ம். ம்.
பார்க்கலாம், அமைஞ்சா அதேமாரி கண்டினியூ பண்ணலாம். இன்னொன்று, நான் இப்போ இப்போ ரீசெண்டாக என் வீட்டிலேருந்து வெளியில் இறங்கி கார் எடுக்க வரும்போது ரோட்லேருந்து ஒரு ஃபேமிலி போயிட்டு இருந்தவங்க சார்னு ஒரு சத்தம், திரும்பி பார்க்குறேன் டபால்னு ஃபேமிலியோடு இறங்கி வந்து எங்கள் பிடி சார் இப்படி தான் இருந்தார் அப்படிங்கிறதும்.
ம். ஆமா.
ஆமாம், இன்னும் சில பேர் வந்து எனக்கு ஒரு வேளை இப்படி ஒரு பிடி சார் இருந்தால் என் லைஃப் ஒரு மாதிரி நல்லா போயிருக்கும்ல இப்படின்னு கேட்குறது.
ம். ம்.